பெயர் கொண்ட பெரிய வாக்காள பெருமக்களே இங்கே நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சார திருவிழா என்பது வழக்கமாக நாம் மேற்கொள்கிற ஒரு ஒன்றியத்திற்கான பிரச்சார திருவிழாவாக பார்க்க முடியாத நிலைமையை மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற பாஜக அரசு பத்து வருடங்களாக மக்களை அச்சுறுத்த மக்களை பிரித்தாடுகிற வேலையிலும் தொடர்ந்து பணக்காரர்களுக்கான பண்ணைக்காரர்களாக இருக்கும் வேலைகளையும் நடுநிலை மக்களையும் அடித்தட்டு மக்களையும் கண்டுகொள்ளாத வேலையையும் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதால் தான் இதை நீங்களும் நானும் ஒரு தேர்தலாக கலந்து போக முடியாமல் ஒரு ஜனநாயகத்துக்கும் சனாதான இடையில் நடக்கிற ஒரு யுத்தமாக இதை கருத வேண்டியிருக்கிறோம் நண்பர்களே ஏதோ தேர்வு திருவிழா வந்துச்சு ஒரு நடிகர் வருகிறார் ஒரு தலைவர் வருகிறார் நம்ம கட்சிக்காரவங்க கூப்பிட்டாங்க அப்படின்னு கூட மிக முக்கியமான ஒரு நிகழ்வை நான் இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகிற நண்பர்களே ஒருவேளை மோடி மீண்டும் இந்த மண்ணில் ஜெயிக்கும் ஜெயித்து விட்டார் என்று நம்பினால் கூட நினைத்தால் கூட ஒருவேளை ஜெயித்தால் இனி இந்தியாவின் தேர்தலே இருக்கா காரணம் இது ஒரு சர்வாதிகார ஆட்சி நாடாக மாறிக்கின்றது என்பதால் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு ஏராளமான ஜனநாயக ஜனநாயகவாதிகளும் இந்த நாட்டின் மீது நம்பிக்கை கொண்டவர்களும் இந்த மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களும் எதிர்காலத்தின் மீது ஒரு மிகப்பெரிய அன்பை கொண்டவர்களும் இளைஞர்களின் நலன் மீது அக்கறை கொண்டவர்களும் ஒன்று சேர்ந்து இந்த ஒரு மாபெரும் கூட்டணியை இங்கே தொடங்கி இந்த சார்பாக நல்ல மக்களுடைய வழியை உணரக்கூடியவர்களையும் வேட்பாளராக நிறுத்தி இந்த பிரச்சாரத்தை தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க களமாடி கொண்டிருக்கிறது நண்பர்களே நாங்கள் போகிற இடமெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வியை நாங்களே உங்களுக்கு வைக்கிறோம் மக்கள் நீதி மையம் தொடங்கப்பட்ட போது நீங்கள் மாற்றத்திற்கான கட்சி என்றுதானே தொடங்கினீர்கள் இப்போது எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கைகோட்டீர்கள் என்ற ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது உங்கள் கேள்வி நியாயமானதுதான் ஆனால் மக்கள் நீதி மையம் தொடங்கப்பட்ட போது எங்களுடைய ஒற்றை கொள்கை மக்கள் நலன் என்று தான் நாங்கள் தொடங்கினோம் ஆயிரம் பக்கம் கொள்கைகளை சொன்னவர்கள் எல்லாம் இப்பொழுது எங்கே இருக்கிறார்கள் என்று காணா போனவர்களுக்கு மத்தியில் எல்லா நலனையும் ஒன்று சேர்த்து மக்கள் நலன் மட்டுமே மக்கள் நீதி மையத்தின் கொள்கை என்று நாங்கள் தொடங்கினோம் அது என்ன மக்கள் நலன் என்று ஒரு கேள்வி வருகிறது மையம் என்பது இடதும் இல்லாமல் வலதும் இல்லாமல் நடு நடு மையத்தில் அப்படியே அசையாமல் இருப்பது அல்ல மையம் ஒரு பிரச்சனையை குறித்து நாட்டின் நிலவரத்தை குறித்து ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக ஒரு சூழ்நிலை வரும்போதெல்லாம் எந்த பக்கத்தில் இருந்து முடிவு எடுத்தால் மக்களுக்கான நலனை வைக்குமோ அந்த

இன்றைக்கு வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவர் ஏனென்றால் நீங்கள் ஐம்பது வருட காலமாக அவரை தூக்கி கோபுரத்தில் வைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள் ஒரு மிகச்சிறந்த மக்களின் கலைஞனார் அதெல்லாம் கிடைக்காத பணமும் புகழும் சந்தோஷமும் இந்த அரசியல் கொடுத்து விடுமா இல்ல இல்லை ஆனால் எப்போது மக்கள் நீதி மையம் தொடங்கப்பட்ட ஒன்று சொன்னாரோ எந்த ஒரு சூழ்நிலையும் மக்களை எந்த சக்திக்கும் நாம் இடம் கொடுத்து விடவே கூடாது என்றால் அப்படி பார்க்கும் போது எங்கள் தலைவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார்கள் உங்களுக்கு அரசியலில் எதிரி யார் என்று கேட்டார்கள் ஒற்றை வார்த்தை ஒரு தலைவன் சொல்கிறான் எங்களுடைய எதிரி ஜாதி தான் மதம் தான் என்கிறான் எங்களை பிரித்தாடுகிற தீய சக்தி எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு எதிரி என்கிறான் எனவேதான் விமர்சனங்களை தகர்ந்து முரண்பாடுகளை தூக்கி ஓர மூட்டை கட்டி வைத்து விட்டு இன்றைக்கு திராவிட இயக்கங்களோடு நடுநிலைமையாக கைகோத்து கொண்டிருக்கும் எனவேதான் சொல்கிறேன் நண்பர்களே இனத்தாலும் மதத்தாலும் மொழியாலும் ஜாதியாலும் நம்மளை பத்து வருட காலமாக பிரித்தாண்டு கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா இதே மோடி அவர்கள் நண்பர்களே எல்லா இடத்திலும் வலுவாக நான் பதிவு செய்கிறேன் இதை இதுவரைக்கும் பத்தாண்டு காலமாக நாங்கள் ஆண்டது வெறும் டெய்லர் தான் என்கிறார் பத்தாண்டு காலம் அவர் டெய்லர் தான் ஒரு படம் ரெண்டரை மணி நேரம் ஜெயிலரு ஒன்றரை நிமிஷம் ஒன்றரை நிமிஷத்தை படத்தை பார்த்த ஜெயிலரை பார்த்தா படத்துள்ள என்ன இருக்குன்னு ஓரளவுக்கு நமக்கு தெரியும் இல்லையா அப்படி பார்க்கும் பொழுது நானூத்தி நாற்பது ரூபா கிட்ட கேஸ் பத்து வருஷம் ஜெயிலருங்கும் போது ஆயிரத்தி இருநூறு ரூபா மாறி இருக்கு ஜெயிலரே இப்படி இருக்குன்னா மெயின் பிச்சரி எப்படி இருக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பத்து வருஷம் கொடுத்த ஒன்ட்ட ஜெயிலர் தான்

நாடு முழுக்க உள்ள இஸ்லாமிய தொழில்கள் ரமணானை கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறார் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு நம்ம அண்ணன் தம்பிகளாக அக்கா தங்கச்சிகளாக மாமன் வச்சனைகளாக அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறோம் அவர்கள் வீட்டு பிரியாணி நாம சாப்பிடுகிறோம் நம்ம வீட்டு பொங்கசுரை அவர்கள் சாப்பிடுகிறார்கள் எங்களுக்குள் எந்த

நீ பத்து வருஷத்துல நீ ஏதாவது ஒரு நல்லது செஞ்சிருந்தேனா பட்டியல் போட்டு முதல் வருஷத்தில் செஞ்சோம் ரெண்டாவது வருஷத்தில் செஞ்சோம் மூணாவது வருஷத்தில் செஞ்சோம் நாலாவது வருஷத்தில் செஞ்சோம் இவ்வளவு இறக்கி இருக்கோம் இவ்வளவு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கோம் இவ்வளவு பணம் கொடுத்துருக்கோம் இவ்வளவு சலுகை கொடுத்துருக்கோம் படிப்பு கொடுத்துருக்கோம் வேலை கொடுத்துருக்கோம் பெண்கள் பாதுகாப்பு கொடுத்துருக்கோம் நீ சொல்லி தீர்த்துக்கிட்டு உட்கார்ந்து இருக்கலாமே ஆனால் பத்து வருஷம் ஆண்ட பிறகும் உனக்கு பயம் இருந்த வாசிதானே இன்னைக்கு ஓடி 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 வருகிறன்னா

போலீஸ்ல மாட்டிக்க கூடாது இருக்கு போலீஸ் புடிக்காம இருக்கு வடக்க நபர் தொடராம இருக்கு ஓடி சேர்ந்துகிட்டு இன்னைக்கு வந்து நியாயத்தை பேசுறீங்க எப்படி முடியும் எனவேதான் சொல்றோம் தயவு செய்து மூடியவர்களை மீண்டும் மீண்டும் சொல்றோம் நீங்க வடக்க ஏமாத்திடலாம் தெக்க ஏமாத்தவே முடியும் பெரியாருடைய மண்ணு தன்மானம் உள்ள தமிழர்கள் வாழ்கிற மண்ணு

நல்லா புரிஞ்சுக்கங்க நேற்று தலைவர் ஒன்று சொன்னார் ஒரே ஒரு முறை இன்னொரு முறை ஜெயிக்கப்பட்டால் டெல்லி தலைநகராக இருக்காது நாக்பூர் தலைநகராக இருக்கும் இதுல என்ன தப்புன்னு தப்பு கேட்கிறேன் நாக்பூர் பத்தி யாருக்குமே தெரியாது இல்ல ஆர் எஸ் தலைநகரம் நாக்பூர் இந்த மண்ணில் எந்த இயக்கத்திற்கு மூன்று முறை தடை விதிக்கப்பட்டதோ அந்த இயக்கம் ஆர் ஆனால் தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு இந்த மண்ணில் அணிவகுப்பு நடத்துவதற்கும் போராட்டம் நடத்துவதற்கும் தன் உரிமைகளை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் போராட விட மறுக்கிறது அண்ணா என்ன பஞ்சாயத்து அப்ப தடை செய்யப்பட்ட இயக்கத்தை இந்த மண்ணில் நிலைநிறுத்த உள்ள ஒரு அரசு விவசாயிகளுடைய போராட்டத்தை அனுமதிக்க மாட்டேங்குது

மணிப்பூர்ல அம்மனமா கூட்டி இருந்தாங்க சகோதரிகளை அது செய்யலாம் மெயின் பிரச்சனை எப்படி இருக்கும் வீட்டுக்கு ஒருத்தரை நிறுவனமாக மாற்றி விடுவீர்களோ நாங்கள் என்ன ஆட கூட ஆளை கூட வேண்டும் என்பதை நீங்கள் தீர்மானிப்பீர்களோ நாளைக்கு தேசிய கொடியின் நிறம் என்னமாக இருக்க வேண்டும் தீர்மானிப்பீர்களோ நாங்கள் என்ன சாப்பிட வேண்டும் என்று தீர்மானிப்பீர்களோ எனவே முழுக்க முழுக்க இந்த மண்ணில் அராஜகத்தின் மண்முறையின் புகுத்தி புகுத்தி அச்சுறுத்தி ஒட்டுமொத்த அரசு இயந்திரங்களையும் தன்னகத்தை கையகப்படுத்திக் கொண்டு இன்றைக்கு மக்களை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம் எனவேதான் மக்களே இந்த முறை என்பது வெறும் தேர்தலாக நாம் கடந்து போகவே ஏதோ ஓட்டு போற அஞ்சு வருஷத்துக்குள்ள ஒரு எம்பி போட்டுட்டு போவோம்ப்பா நம்ம ஜாதிக்காரனுக்கு போடுவோம் நம்ம மதத்துக்காரனுக்கு போடுவோம் நம்ம வீதிக்காரனுக்கு போடுவோம் நம்மள நல்லா இருக்கையான கேட்கிறவனுக்கு போடுவோம் நினைக்கவே நினைக்காதீங்க அதுக்குள்ளே எவனாவது ஒருவன் பாரதிய ஜனதா கட்சிக்காரன் வந்திருக்கானா அது பேர் ஆபத்து அப்படி இல்லாமல் எவன் மக்களுக்காக சிந்திக்கிறான் எவன் மாணவர்களுக்காக சிந்திக்கிறானோ எவன் இல்லை மண்ணை பற்றி சிந்திக்கிறானோ அவனுக்கு போடுங்க ஏனென்றால் இந்த தொகுதியுடைய வேட்பாளர் தோழர் சு வெங்கடேஷ் அவர்களுடைய இந்த ஐந்து ஆண்டு காலம் அவருடைய பாராளுமன்ற நடவடிக்கைகளை நீங்கள் உற்று பார்த்தீர்கள் என்றால் இன்னும் சொல்ல போனால் இந்தியாவுடைய தாழ்வு தூக்கி சொல்லலாம் எங்கள் தோழர்தான் அதிகமான பிரச்சனைகளை அந்த பாராளுமன்றத்தில் ஒழிக்க செய்திருக்கிறார் மாணவர்களுக்கு இந்தியாவிலேயே யாருமே பெற்றுத்தர